தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓய்வூதிய தின விழா மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு இணையான ஓய்வூதியம் வென்றெடுத்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திலே இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து ஒரு வெள்ளி விழாவை அடைந்திருக்கிறோம் என்பதை கொண்டாடும் வகையிலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் என் சார்பாகவும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன் தோழர்களே. அதே போல இந்த மாநாட்டில் சிறப்புரையாற்ற இந்த ஓய்வூதியர்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு விடியலை ஏற்படுத்தி தரும் வகையில் இந்த ஆளும் அரசனுடைய அநீதிகளை எதிர்த்து போராட நாம் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் உள்ளது என்பதை உணர்ந்து நாம் ஒரு கட்சி சார்பற்ற ஒரு கூட்டமைப்பாக உருவாக வேண்டும் என்கிற வகையில் இன்றைய தினம் கட்சி சார்பற்ற ஓய்வூதியர்களுடைய அமைப்பினுடைய கூட்டமைப்பு தோழர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அவர்களிலே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர் மற்றும் பென்ஷன் நலச்சங்கம் திருச்சி அவர்களுடைய பொதுச் செயலாளர் எஸ் ஜெயச்சந்திரன் அவர்களையும் துணை பொதுச் செயலாளர் பச்சையப்பன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அரசு போக்குவரத்து ஓய்வூதிய நல மீட்பு சங்கம் தஞ்சாவூர் இந்த அமைப்பை சார்ந்த அதனுடைய பொதுச் செயலாளர் பி ராஜா அவர்களையும் கேஜிஆர் மூர்த்தி அவர்களையும் நான் வருக வருக என நமது சம்மேளனத்தின் சார்பாக வரவேற்கிறேன். அதே போல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர் சம்மேளனத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் டி வி பத்மநாபன், மாநில பொருளாளர் கே குணசேகரன், மாநில தலைவர் டி கே பாலகிருஷ்ணன், தருமபுரி மண்டலத்தினுடைய பொதுச் செயலாளர் சரவணன், டிடிஆர்எஸ்எஃப்னுடைய பொதுச் செயலாளர் கணேசன், டிடிஆர்எஸ்எஃப்னுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் தீர்த்தகிரி, டிடிஎஸ்எஃப்னுடைய மாநில துணைத் தலைவர் ஜி பழனி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் கலந்து கொண்டிருக்கின்ற ஏனைய மண்டலங்களில் வந்திருக்கின்ற மத்திய சங்க நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள், முன்னணி தோழர்கள் உங்கள் அனைவரையும் நான் சார்ந்திருக்கின்ற பணியாளர் சம்மேளனத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன் தோழர்களே. வரவேற்புகளோடும் எனது உரையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்திலே நடைபெற்ற ஊதிய ஒப்பந்தத்தில் ஐந்தாவது ஊதிய கமிஷன் சம்பள உயர்வு என்பது அரசு ஊழியர்களுக்கு நாற்பது சதவீதம் என்கிற வகையில் உயர்த்தப்பட்டது. அந்த உயர்வை கண்டுதான் தொழிலாளி வெகுண்டெழுந்து ஈரோடு மண்டலத்தை சார்ந்த தாளவாடி மலைப்பிரதேச கிளையிலிருந்து ஒரு துண்டறிக்கை வருகிறது. ஏன் நாற்பது சதவீதம் நமக்கு பொருந்தாதா? அப்ப இந்த நாற்பது சதவீதத்தை அடைவதற்கு என்ன வழி என்கிற ஒரு சின்ன பொறி தான் இன்னைக்கு நாம் இங்கே உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம். அதனுடைய விளைவு அனைத்து கிளைகளுக்கும் இந்த துண்டு பிரசுரம் பறந்தோடியது. அவர்களும் கையில் எடுத்தார்கள். ஆக நாற்பது சதவீத உயர்வு என்பது அடைய வேண்டுமானால் நாம் அரசு ஊழியர் ஆக வேண்டும் என்கிற தீர்வை தொழிலாளி முடிவெடுத்தார். அதில் பிறந்ததுதான் நாம் அரசு ஊழியர் ஆக வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. ஆக இந்த கோரிக்கையை தொழிலாளர்களிடம் பிரச்சாரத்திற்கு எடுத்து செல்கிற வகையில் அந்தந்த கிளைகளிலே வாயிற்கூட்டங்கள், உண்ணாவிரதம், தனித்தனியாக நோட்டீஸ், அண்டை மாநிலங்களுடைய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களிலே போக்குவரத்து தொழிலாளி பெற்று வருகிற சம்பள ஒப்பீடு, இது போன்ற எண்ணற்ற வேலைகளை செஞ்சிட்டு இருந்தான். எப்போ ஒரு அன்ஆர்கனைஸ்டா இருக்கும் பொழுது, ஒரு சங்க அமைப்பா கட்டியமைப்பா அமைக்கிறதுக்கு முன் முன்பு இந்த வேலைகளை கூட்டுக்குழு என்கிற ஒரு அமைப்போடு அவன் இணைஞ்சு செஞ்சிட்டு இருந்தான். அப்ப தொழிலாளியுடைய எழுச்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியா இருந்தது. எந்த அளவுக்கு அந்த எழுச்சியினுடைய அளவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, கட்சி சார்ந்த சங்கங்களை உதறிவிட்டு வருகிற அளவுக்கு இருந்துச்சு. கட்சி சார்பற்ற சங்கங்களை நான் ஏன் வைத்திருக்கணும் அப்படிங்கிற இதை அவன் யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனுடைய விளைவு அந்த கட்சி சார்பற்ற சங்கத்தை, கட்சி சார்புள்ள சங்கத்தை தள்ளி வைக்கிற அளவுக்கு தொண்ணூத்தி எட்டுல புரட்சி ஏற்பட்ட தோழர்கள். இன்னும் பல கிளைகளில தகவல் பலகையை கழட்டி வச்சுட்டான். சில கிளைகள்ல கொடிக்கம்பத்தை இறக்கி வச்சுட்டான். அனைத்து உறுப்பினர்களுமே வெளியில் வந்துட்டான். அதுல குறிப்பா சொல்ல போனா கோபி கவுந்தப்பாடியில எடுத்துட்டா மிகப்பெரிய எழுச்சி. அதை பார்த்து அடுத்த கட்டம் சேலம் நகருது. மே மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய உண்ணாவிரதம் சேலத்துல. தருமபுரி பெரிய கலவர பூமி ஆயிடுச்சு. அரசு அலுவலர்கள்லாம் கேட்கிற அளவுக்கு இந்த போராட்டத்தினுடைய வீச்சு அன்றைய தினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு காலகட்டத்தில் ஊதிய ஒப்பந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய போராட்டம். தொழிலாளிகள் ஒண்ணு மறந்துடக்கூடாது. இதுவரைக்கும் போக்குவரத்து கழக அரங்கில போனஸ்க்கான போராட்டத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்க. ஆனா ஊதிய ஒப்பந்தத்திற்கான போராட்டம் முதன் முதலே தொடங்கியது மிகப்பெரிய எழுச்சியோடு நடைபெற்றது எப்பன்னு கேட்டா ஒரு தன்னெழுச்சியான போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தான்.
அதனுடைய விளைவு தான் சட்டமன்றத்தில் பேசுகிற அளவுக்கு அந்த போராட்டத்தினுடைய வீச்சு இருந்தது. பல எம்எல்ஏக்கள் பேசினார்கள், பல கட்சி தலைவர்கள் பேசினார்கள். அதற்கெல்லாம் முதலமைச்சர் பல்வேறு வடிவங்களில் பதில் கொடுத்தார். அதுவும் வேலை நிறுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது, மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது மதுரையில சொல்றாரு கலைஞர், என்ன பண்ண போறீங்க, போக்குவரத்து தொழிலாளி போராடிட்டு இருக்கிறான், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறப்போ கலைஞர் சொல்றாரு, அவர்கள் அனைவரையும் டிஸ்மிஸ், யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ அவங்க அனைவரையும் நான் டிஸ்மிஸ் செய்ய போறேன், டிஸ்மிஸ் செஞ்சுட்டு புது ஆள் எடுக்க போறேன். எப்படிங்க கலைஞர் வாயால சொல்றாரு. அவரு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு டிசம்பர் பதினேழுல பென்ஷன் கொடுக்குறாரு. நம்ம ரெண்டையும் பார்க்கணும். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி அனைவரையும் டிஸ்மிஸ்ன்னு சொன்னாரு. ரெண்டு மூணு மாசம் கடந்ததுக்கு அப்புறம் இந்த போராட்டத்தினுடைய வீச்சை பார்த்துட்டு சட்டமன்றத்துல பல சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் ஆகியோருடைய பேச்சு, தொழிலாளர்களுடைய எழுச்சியெல்லாம் எப்படி மாத்தி இருக்கு அரசாங்கத்துன்னு கேட்டா, நான் வந்து பென்ஷன் தரப்போறேன், இந்த மாதிரியான போராட்டங்கள் தான் தேவை ஒரு இயக்கத்திற்கு. பென்ஷன் விழாவில் பேசியிருக்காரு. சென்னையில் நடைபெற்ற அந்த ஓய்வூதியம் வழங்குகிற நாளில அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டா, போராட்டம் என்பது கட்சி சார்பற்று நடுநிலையோடு தொழிலாளர்களை அரவணைத்து போராட்டம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு மேதின அந்த புத்தகத்தில் நீங்க வந்து படிக்கலாம். அப்போ கலைஞரே ஒரு பீரியட்ல வந்து இந்த போராட்டத்தை அப்ரிசியேட் பண்ணியிருக்காரு, பாராட்டி பேசியிருக்காரு. ஏன் அப்படின்னா அந்த தொழிலாளருடைய ஒற்றுமை அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆக நாம எந்த பிரதிபலனும் பார்க்காம நேர்மையான வகையில இந்த கட்டமைப்பை உருவாக்கி நல்ல முறையில் இந்த போராட்டத்தை கையில் எடுத்துட்டு போனா எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறது தான் உண்மை தோழர்களே. இது நம்ம கடந்த கால வரலாற்றில் நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதுவும் நம்ம கட்சி சார்பற்ற முறையில ஏன் இணையணும் அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் பொருளாதார சூழ்நிலை யாருக்கும் தெரியாம இல்லை, எல்லாரும் பகுத்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி மூணுக்கு மேல பணிபுரிகிற பணியில் சேர்கிற தொழிலாளிக்கு புதிய ஓய்வூதிய திட்டம். அந்த புதிய ஓய்வூதிய திட்டம் என்பது என்ன? பழைய ஓய்வூதிய திட்டம் உனக்கு இல்லைன்னு சொல்றத புதிய ஓய்வூதிய திட்டம் என்கிற பெயர்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. ஓய்வூதியமே இல்லாமல் போவதற்கான ஏற்பாடை செய்வதற்கு புதிய ஓய்வூதிய திட்டம் என்கிற பெயர். அப்ப இது யாரெல்லாம் கொண்டு வந்தாங்க இந்தியாவுல? இந்தியாவுல புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமே பங்குண்டு. அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே இந்தியாவில் பங்குண்டு. மீறி போனா ஒரு சதவீதம் வேணா நம்ம ஒரு சில கட்சிகளை கணக்கில் எடுத்துக்காம வச்சுக்கலாம். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு மேல பணியில் சேர்கிற இந்தியா முழுக்க இருக்கிற பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் என்பது இல்லாமல் செய்வதை செய்கிற அந்த வேலையை அனைவருக்கும் பங்கு. ஏன்?
அப்ப இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும், கட்சி சார்பற்ற முறையில நாம ஏன் நிக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பெரிய பிரளயம், பெரிய ஒரு சமூக பின்னடைவு, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு சமூக பாதுகாப்பினுடைய ஒரு பெரிய பின்னடைவாக இந்த வருங்கால சந்ததிகளுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுடைய ஓய்வூதியம் மற்றும் ஏனைய பலன்களுக்காக அவ்வப்பொழுது ஒரு பெரிய புரட்சி குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ராகவேந்திரன் அவர்கள் நமது மாநாட்டிற்கு வந்திருக்கின்றார். அவர் வருக வருக என வரவேற்கிறோம். நல்லா இருக்கீங்களா? வாங்கண்ணா, வாங்க. ஆக நாம கட்சி சார்பற்ற முறையில் இணைவதற்கான ஒரே ஒரு காரணம் இன்றைக்கு இந்தியாவில் நடந்துட்டு இருக்கிற அரசியல் சூழல்கள் எப்படி ஒரு தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிரான இந்த முதலாளித்துவ ஆட்சி முறையில நாம கண்டுகிட்டு இருக்கிற ஒவ்வொரு செயல்களையும் நாம பார்த்து பகுத்து பார்த்து நம்ம பார்க்க வேண்டியது தோழர்களே. பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சாயல், ஒரு சாயம் இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம அந்த சாயத்திலிருந்து என்னைக்கு தள்ளி நின்று நடுநிலையோடு பார்க்கிறோமோ அந்த போராட்டத்தினுடைய வீச்சு உண்மையாக இருக்கும், அது வந்து சரிசமமான வீச்சா இருக்கும் அப்படிங்கறது நம்மளுடைய கருத்து. அந்த வகையில இந்த கட்சி சார்பற்ற அமைப்பை நாம உருவாக்கி ஆகணும். இன்னைக்கு தொழிற்சங்க அமைப்பிலேயே உங்களுக்கு தெரியும், கிளைகளில பணிபுரிகிற தொழிலாளர்கள் மத்தியில திமுக, அண்ணா திமுக, பாமக, கம்யூனிஸ்ட் எத்தனை வகை. இந்த வகையில எங்க கொண்டு சேர்த்தது? கடைசியில் இந்த வண்டி பிரச்சனை போய் நிக்குது, லீவு பிரச்சனையில போய் நிக்குது. லீவு பிரச்சனையை தூய்ப்பதற்கு, லீவை எடுப்பதற்கு திமுக காரனா தான் பிறக்கணுமா, இல்ல அண்ணா திமுக காரனா தான் பிறக்கணுமா? இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? வண்டி ஏறணும் அப்படின்னா இருக்கிறதுலயே நல்ல வண்டி, ஆக மொத்தம் நிர்வாகம் உஷாரா தாங்கிறான். உனக்கு ஆறுநூறு கிலோமீட்டருக்கு கீழே வண்டி கிடையாது, அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல வண்டி கிடையாது. அந்த ரெண்டுக்கு இடப்பட்ட தூரத்தை யாரோ ஒருத்தர் ஓட்டித்தான் ஆகணும். அது உன்னோட அண்ணனா இருக்கல, தம்பியா இருக்கல, யாரோ ஒருத்தர் ஓட்டித்தான் ஆகணும். அதுல நல்ல வண்டி கெட்ட வண்டியா, அதுல டைமிங் பிரச்சனை, அதுல சாப்பாட்டு பிரச்சனை. ஆக தொழிலாளி எப்படித்தான் அதை கிளாசிபிகேஷன் பண்றானே தெரியல. இந்த வண்டி எனக்கு சூட்டபிளா இருந்ததுன்னா அந்த வண்டி பெறுவதற்கு ஆளுங்கட்சி சந்தா, மற்ற ஏனைய கவனிப்புகள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தொழிலாளி நம்ம முன்னாடி இருக்கிற வாழ்வாதாரங்களை பத்தி சிந்திக்காம இவனுக்கு வண்டி பிரச்சனை மட்டுமே பிரதானமா எடுத்துட்டு இருக்கிறனால இன்னைக்கு தொழிற்சங்கங்கள் அதை வச்சு அவருடைய பொழப்பு ஓட்டிட்டு இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்ப கட்சி சார்பற்ற கட்சி சார்புள்ள சங்கங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, திமுக ஆட்சி வந்ததா உடனே திமுக காரனுக்கு இருக்கிற வண்டியெல்லாம் போட்டு தரணும், லீவ் எடுக்கணுமா எடுத்துக்கலாம், இலவு பணியா பாத்துக்கலாம், நீ திமுக காரனை மட்டும்தான் நீ வேலை செய்ய முடியும். அண்ணா திமுக வந்துன்னா அண்ணா திமுக ஆட்சியாளர்கள் மட்டும்தான், அண்ணா திமுக கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் பணியாளர் சம்மேளனம் என்கிற அமைப்பு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக தோழர்களே மறந்துடாதீங்க, இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் சொல்லி வந்ததல்ல, எந்த வண்டிக்காகவும் பணியாளர் சம்மேளனத்துக்காக யார்ட்டையும் இதுவரைக்கும் யாசியே கேட்டதில்லை. விடுப்புக்காக எவன்ட்டையும் போய் மண்டிக்கிட்டது கிடையாது. அப்ப எந்த செயலாளர், எந்த கிளையினுடைய செயலாளர் அனைத்து தொழிலாளர்களுக்குமான பிரதிநிதியா இருப்பான்னு நீங்க தயவு செய்து யோசனை பண்ணி பாருங்க. பணியாளர் சம்மேளனத்தினுடைய கிளை செயலாளர் மட்டும்தான் ஒரு கிளையினுடைய அனைத்து தொழிலாளர்களுடைய பிரதிநிதி. அதே போலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொல்றோம், இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ரத்தமும் சதையும் உயிரும் போக வேலை செஞ்சுதான் அந்த பென்ஷனை வாங்கியிருக்கான். அதனோட பின்னாடி வரலாறு நிறைய இருக்கு, நான் மெசேஜ் நிறைய போட்டிருக்கோம். பேச்சுல குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சுருக்கமா சொல்றேன். படாத அவசியம் கிடையாது தோழர்களே. நான் அதிகபட்சமா சொல்றேன், சிறை தண்டனை, ஆஃப் சென்டர், ரிவ்யூ கட்டு, டிரான்ஸ்ஃபர், பணி நீக்க, டிஸ்மிஸ் ஆர்டர், எல்லாத்துக்கும் அப்புறம் ரத்தம், மண்டை உடைப்பு, அடிதடி இதெல்லாம் நடந்திருக்கு தோழர்களே. அடி வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த டிஏவை கொண்டு வர வரைக்கும் அடி வாங்கியிருக்கோம் தோழர்களே. யாருக்கு அடி வாங்கியிருக்கோம்? பாரபட்சமே இல்லை, நல்லா தெரிஞ்சுங்க. ஏன் கட்சி சார்பற்ற முறையில் நாம் இருக்கணும்னு கேட்டா அதுதான் விஷயம். என்ன, எல்லா கட்சிக்கும் உதவ வாங்கியிருக்கிறோம், அதனால நீ கட்சி சார்பற்ற முறையில் இருக்கிற, இதுதான் விஷயம். நீங்க யாராவது ஏன் கட்சி சார்பற்ற முறையில் இருக்கிற அப்படின்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லிடலாம்? அந்த மாநாட்டிலிருந்து போய் எல்லாத்துக்கும் உதவ வாங்கியிருக்கிறாங்களாமா, அதனால எவனையும் பிடிக்கலைன்னா உண்மை அதான். விடுதலை சிறுத்தைக்கு அடி வாங்கியிருக்கோம் கடலூர்ல, கம்யூனிஸ்ட் வாங்கி அடி வாங்கியிருக்கிறோம், திமுக காரங்கிட்ட அடி வாங்கியிருக்கிறோம், அண்ணா திமுக காரங்கிட்ட அடி வாங்கியிருக்கிறோம். நாங்க அடி வாங்காத ஆளே இல்லை. எங்க தகவல் பலகையை புடுங்காத ஆளே கிடையாது. எங்க நாங்க பேசிட்டு இருக்கும்போது மைக்கு பிடிக்க அடிக்காத ஆளே கிடையாது. எல்லாரும் செஞ்சிருக்காங்க. எங்களுடைய நோட்டீஸை முழுக்க தீக்கரை. ஆக பாத்தீங்கன்னா இதனுடைய வேதனையினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு என்ன வந்திருக்கு. நாம ஒண்ணு சேர்ந்தோம்னா, ஒன்னா இருந்தோம்னா இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதுல நாங்க அடி வாங்கினாலும் சோதனை அனுபவிச்சாலும் கட்சி சார்பற்ற முறையில் நின்று சாதிக்க முடியும். அரசாங்கத்துக்கு எங்களுடைய நியாயத்தை உணர்த்த முடியும். வலுவான போராட்டத்தின் மூலியமாக வென்றெடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையில தான் நம்ம கட்சி சார்பற்ற வகையில இருக்கிறோம் தோழர்களே. அதுக்கு உதாரணமா இந்த நாட்டுல நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டோம். என்ன பார்த்துட்டோம்? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பார்த்துட்டோம். நாகர்கோயில டி எஸ்டேட் தொழிலாளர்கள், அது குறிப்பா பெண் தொழிலாளர்கள் தங்களுடைய ஊதிய உயர்வுக்காக போராடி ஜெயிச்சதை நம்ம பார்த்துட்டோம். நீங்க பெங்களூர் மாருதி தொழிற்சாலையில பிஎஃப் பணத்தை கையாளுங்கிற அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் வரும் பொழுது மிகப்பெரிய கலவரம், அதை சாதித்து காட்டியிருக்கிறார்கள். ஆக கட்சியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தொழிலாளி வர்க்கமாக ஒற்றை வரியில சேர்ந்ததுக்கு பிறகுதான் இந்த புரட்சியெல்லாம் நடைபெற்று அந்த வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள் தோழர்களே. அதே போலதான் நாம் தொண்ணூத்தி எட்டுல வெற்றி வாகை சூடுகிறோம். அதே விஷயத்தை நாம் வந்து தொழிலாளர் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். தியாகத்தின் மேல நம்ம போராட்டத்தை கட்டியமைத்தால் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.